தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மலிய மல்லா நபிய பாதா அம்மா பாத். மிக சிறப்பான இந்த அமர்வில் தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள், எங்களுடைய தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர், நீண்டகால முதல்வர் மௌலவி MS Umar Farooq Dawoodi ஹசரத் அவர்கள் ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. துனியாவில் நிறைய அமைப்புகள் இருக்கு, பஞ்சமே இல்லை. ஜாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, பஞ்சமே இல்லை. ஏராளமான அமைப்புகள் உண்டு. லாரி ஓட்டுநர்களுக்கான ஒரு அமைப்பு உண்டு. அவங்க நேற்று ஒரு போராட்டம் நடத்தி ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த சட்டத்தை அரசு தற்காலிகமாக நிறுத்தி இருப்பதால் தற்காலிகமாக போராட்டமும் வாபஸ். ஏராளமான அமைப்புகள் உண்டு. அதற்கு வார்த்தையில சொல்றதா இருந்தா முடிதிருத்தகம் செய்துபவர்கள் கூட ஒரு அமைப்பு உண்டு. ஆனா அவர்களுடைய நோக்கம்லாம் தங்களுடைய உரிமைகளை பெற, தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு கொண்டு போய் சேர்க்க, தேவைப்பட்டால் தங்களுக்காக போராட, இதுக்குத்தான் அந்த அமைப்புகள். ஆனால் உலமாக்களுடைய அமைப்பு அப்படி அல்ல. உலமாக்களுடைய அமைப்பு எத்தனை அமைப்பு வேண்டுமானாலும் இருக்கட்டும், உலமாக்களுடைய அமைப்பு அவங்களுடைய சம்பள உயர்வுக்காக எங்கேயாவது போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு லுகர் தொழுகைக்கு எங்க அசர்த்து வரவே இல்லை, என்னன்னு தெரியல. சேலத்துல எந்த பள்ளிவாசல்லையும் அசர்த்து மாதிரி தொலை வைக்கல, ஏதோ ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்லாம் பார்க்கவே முடியாது. ஆலிம்கள் தங்களுடைய தேவைக்காகவோ தங்களுடைய கோரிக்கைக்காகவோ அதை நிர்வாகம் செயல்படுத்தாத நேரத்தில் போராட்டம் நடத்துவதற்காகவோ உள்ள அமைப்பு அல்ல. வேற என்ன, மக்களுடைய ரணங்களையும் வேதனைகளையும் ஆலிம்கள் உள்வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்வதுதான் இந்த அமைப்புகளுடைய நோக்கம் என்று மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுடைய கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலியாக ஆக்கி அருள்வானாக. அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு சேவையைத்தான் நம்முடைய தமிழ் மாநில இமாம்கள் பேரவை ஏற்படுத்தியிருக்கிறது. திருமணம் எல்லா திருமண காரியங்களிலும் பேசப்படுகிற விஷயம். நீ யாரோ நான் யாரோ என்று இருக்கிற இரண்டு இதயங்களை நீ வேறோ நான் வேறோ என்று மாற்றுகிற அற்புத மாயாஜாலம் தான் திருமணம். உடலில் உறையும் உணர்வுகளுக்கு மிகச் சிறந்த வடிகால் திருமணம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டு தங்களுக்கிடையில் அன்பை பரிமாறிக்கொண்டு ஆண்களின் துணையில் பெண்களும் பெண்களின் துணையில் ஆண்களுமாய் தங்களுடைய ஆற்றாமைகளை ஆற்றிக் கொள்கிற மிகச்சிறந்த உபகரணம் திருமணம். யாராவது ஊர் சுத்திட்டு இருப்பான், ஒழுக்கமா இதுலயும் இருக்க மாட்டான். பெரியவங்க சொல்லுவாங்க, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா தான் சரியா வரும்ட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யா மாஷர ஷபாப் மனிஸ்ததா மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ். வா இளைஞர்களே, மணமுடித்துக் கொள்ள சக்தி உள்ளவர்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும், கற்பை பாதுகாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில எந்த பிடிப்பும் இல்லாம, எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் என்னத்த வாழ்க்கை என்று வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பையும் பற்றையும் தருகிற அமைப்பு திருமணத்திற்கு உண்டு. ஒரு மனிதனை கற்பை பேணி நடப்பவனாக மாற்றுகிற மிகச் சிறந்த ஆயுதம் திருமணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல நோன்பு கூட ஒரு மனிதனுடைய பார்வையை தாழ்த்தலாம், அவனுடைய கற்பை பேணலாம். ஆனால் அது தற்காலிக நிவாரணம் தான், நிரந்தர நிவாரணம் திருமணம் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மனித வாழ்க்கையில் சிலர் சில விஷயங்களை அடைய முடியாது, எட்ட முடியாது. ஏழைகளுக்கு, குறிப்பாக ஏழை குமர்களுக்கு எட்டாததாக இருக்கிற திருமணத்தை அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்துக் கொண்டு தமிழ் மாநில இமாம்கள் பேரவை இலவச திருமண நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது. அவர்களுடைய இந்த சேவையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அனைவருக்கும் இந்த மன வாழ்க்கை அவசியம் என்பதும், மன வாழ்க்கை மாத்திரமல்ல, தேவைப்பட்டால் மறுமண வாழ்க்கையும் அவசியம் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். திருமண வாழ்க்கையை மேற்கொள்கிற நிறைய பேர் பெருமானாருடைய சுன்னத்து திருமணம் முடிப்பது மாத்திரமே என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, மறுமணம் முடித்துக் கொள்வதும் பெருமானாரின் சுன்னத்து தான் என்கின்ற இந்த விஷயங்கள், தகவல்கள் சமூகத்திற்கு போய் சேர்ந்தால் ஏராளமான வேதனைகள், ரணங்கள் சமூகத்திலிருந்து நீக்கப்படும். எத்தனையோ ஆண்கள் மனைவியை இழந்துவிட்டு, அல்லது எத்தனையோ பெண்கள் கணவனை இழந்துவிட்டு சொல்ல முடியாத வருத்தத்தில், வாய் விட்டு சொல்ல முடியாத கஷ்டத்தில், தனிமரமாய் அல்லது பட்டமரமாய் பரிதவித்து வருகிற மிக மோசமான காலத்தில் மறுமணம் குறித்தும் நாம் சமூகத்திற்கு ஊட்ட வேண்டியது கடமை. ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மறுமணம் முடித்துக் கொண்டார்கள். அவர்கள் மறுமணம் முடிக்கும் போது அவர்களின் வயது 40. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமணம் முடித்துக் கொண்டார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கும் வரை அவர்கள் யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு வஃபாத்தானதற்கு பின்னால் அவர்களுடைய வயது வஃபாத்தாகும் போது 52. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணம் எப்படி சுன்னத்தோ மறுமணமும் சுன்னத்து. மரணிக்கும் வரை மன வாழ்க்கையோடு ஒரு மனிதன் மரணிக்க வேண்டும் என்று ஹதீசுகளில் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. தனிமரமாய் இருந்து மரணிப்பது அது அல்லாஹ் விரும்புகிற காரியம் அல்ல என்பதையும் இந்த நேரத்திலே நான் நினைவுபடுத்திக் கொண்டு, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக சிறப்பான ஒரு நல்ல காரியத்தை இமாம்கள் பேரவை முன்னெடுத்திருக்கிறது. இறைவன் அதை கபூல் செய்து கொள்வானாக. புது மன வாழ்க்கையில் புகவிருக்கிற புதுமண தம்பதிகளின் ஈருலக பாக்கியங்களையும் இறைவன் வழங்கி அவர்களை சிறப்பிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.